சிவ சிவ சொல்ல சொல்லுங்க எல்லாரையும்.
சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ.
ஓடி போயிருங்க.
ஹர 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 ஹர.
அது நல்ல பொசிஷன் தான்.
ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ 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 சிவ
பின்னாடி பாத்துக்க, பின்னாடி பாத்துக்க.
சிவ சிவ
அம்மா, ஓரமா போங்க மாமா. ஓரமா போங்க.
ஹர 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 சிவ சிவ.
அதை ஆஃப் பண்ணிடுவா, அங்கே போய் எடுத்துக்கோங்க.
ஹர ஹர. மேடம் பண்ணிடுவா?
தாமரத்தில் வைக்கிறீங்களா?
மேடம் பண்ணிடுவோமா?
ஆமா, மேடு பண்ணி.
மேடு பண்ணுவோம்.
என்னென்ன அபிஷேகம் ஐயா சொல்லி.
சிற்றம்பலம். இந்த ஆறு கடல் யாத்திரையில் இப்பொழுது நாம் வந்துள்ள பகுதி அரியமான் கடற்கரை. மிக சிறப்பு வாய்ந்த அரியமான் பீச் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கடற்கரையில் அடியார்கள் சூழ வந்துள்ளோம். தேவிப்பட்டினத்திலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலையில் ராமநாதபுரம் வந்து அதன் பிறகு ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் உச்சிப்புளி அருகே அமையப்பட்டுள்ள அரியமான் பீச்சில் இந்த கடற்கரை சமுத்திர தீபாரதி நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து வில்லுண்டி தீர்த்தம் செல்லவிருக்கிறோம். மிக நேரங்கள் அதிகமானதுனால வில்லுண்டி தீர்த்தத்தில் சிறப்பான முறையில் இந்த கடற்கரை தீபாரதி சிறப்பாக நடக்கும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அக்கா லைட்டாக தள்ளிக்கோங்க.
சரியா? திறமை, அந்த கை திறமை இருக்கா? வாங்க, சின்னதாக வச்சுக்கிட்டு லேசு லேசாக முயற்சி பண்ணுங்க. சீக்கிரம் கண் திறமை இளநியை எடுத்து கொடுங்க. எல்லா ஆயுதமும் கொண்டு வர்றதான், ஒன்று ஒவ்வொரு இடத்துல மிஸ் ஆகும்.
போய் பத்தி கொடுக்குறவா?
பொறுத்துங்க.
அங்கே போகிறதா
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. ஊதுவத்தி இருக்கு, இதை வச்சுக்க பத்திரமா.
அதுக்கு தான் சொல்லுவாங்க.
நீங்க பொறுப்பாளர், நீங்க ரெடியா வச்சுக்கணும்.
ஆமாம்.
உதிரி போதில் வைங்க. கொஞ்சோண்டு உதிரி எடுத்து வைமா. அந்த போதும் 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 போதும்.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஆயுதம் அந்த இங்கே வந்து
ஐயா எங்க எங்க?
இங்கே இங்கே முன்னாடி. அருமை அருமை. இந்த கல்லை வச்சிருக்கு.
ஓம் நம
நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
குடுமி ஓடுங்க.
Super super super. மெதுவா மெதுவா, ஒன்றும் அவசரப்பட வேண்டாம். சும்மா சிவநாமம் சொல்லுங்க மாமா. சிவனம் சொல்லுங்க, சிவநாமம் சொல்லுங்க. ஐயா, நம்ம கூட்டம் அது என்ன செய்றீங்க? எதுக்கு வந்திருக்கோம் நம்ம? வந்து கலந்துக்கிறோம். என்ன பிரயோஜனம்? என்ன செய்யறோம் நம்ம? இந்த மண்ணுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பூமாதேவிக்கு விளக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீருக்கு பூஜை பண்றோம். அதை வந்து நிற்காம நீங்க எங்கேயோ ஓடி பாருங்க. தெரியல. மண்ணும் இந்த நீரும் தான் நமக்கு கண். இங்க நிற்க
2 நிமிஷம் ஆச்சு, கட்டாயம்.
அம்மா இங்க வாங்க. சத்தம் வந்துருங்க. இங்க பாருங்க ஐயா, கொடுங்க.
ஓம் நமச்சிவாய.
நல்லா சுத்தி சத்தம் போட்டு
கடலுக்கு ஆராத்து.
கடல் ஆராத்தி.
ரெடியாச்சா? சொல்றேன். இந்த பக்கம் வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. அம்மா போட்டோ அப்புறம் எடுக்கலாம். ஐயா நீங்க எல்லாரும் வரலீங்க. அப்படி வாங்க எல்லாருமே.
உள்ள இறங்கக்கூடாதுன்னு இருக்காங்கண்ணே, அதனால தான் யோசிச்சு யோசிச்சு இறங்குறேன். உள்ள இறங்கக்கூடாது, பூச்சி வரும்னு இருக்காங்க.
பார்வதி.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம ஓம் நம
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம்
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
சிவனே
ஓம் நம சிவாய. ஓம்
இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, குடல் இளங்கு குருமணியே போற்றி, அண்ணாமலையம்.
ஐயா.
சைடில் கொடுத்துங்க, சைடில் கொடுத்துங்க. கீழே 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 கொடுத்துங்க. அவ்வளோ. ஐயா ஐயா,
ஐயா வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, குடல் இளங்கு குருமணியே போற்றி, அண்ணாமலையம்.
சைடில் கொடுத்துங்க, சைடில் கொடுத்துங்க. கீழே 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 கொடுத்துங்க. அவ்வளோ. ஐயா ஐயா,
ஐயா வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, குடல் இழந்து திருமணியே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. ஓம் நம சிவாய.